Hi friends, welcome to NadhiReva Lifestyle. இன்றைக்கி நாம் எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது Homemade Popcorn. இந்த பாப்கார்ன் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா எவ்வளோ சாப்பிட்டாலும் சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல தோணும். கடையில் வாங்கி கொடுக்கறத விட வீட்லேயே நாம் ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். அதுக்கு நமக்கு கொஞ்சமான இன்க்ரீடியன்ஸ் இருந்தால் மட்டுமே போதும். நம்ம வீட்டில் செய்கிறது எவ்வளோ சாப்பிட்டாலும் ஹெல்த்துக்கு ஸ்பாயில் ஆகாது. ஸோ இப்போ நம்ம பட்டர் பாப்கார்ன் செய்ய போகிறோம். இந்த பட்டர் பாப்கார்னுக்கு பார்த்தீங்கன்னா கார்ன் கெர்னல்ஸ் நான் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா குண்டு குண்டாக இருக்க மாதிரி கார்ன் கெர்னல்ஸை பார்த்து வாங்கிக்கோங்க ஷாப்பில். ஒரு கப் அளவுக்கு கார்ன் கெர்னல்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பாப்கார்ன் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த பாப்கார்னுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். இங்கே நான் ஒரு கப் கார்னுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். ரொம்ப அதிகமாக போட்டிங்கனாலும் ரொம்ப உப்பாக இருக்க மாதிரி தெரியும் பாப்கார்னில். அன்சால்டட் பட்டர் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி நம்ம இங்கே சால்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கோங்க. அப்படி சால்டட் பட்டராக இருந்தால் நீங்கள் போடுற சால்ட்டோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். பட்டரும் சேர்க்கறதுனால ஆயில் கொஞ்சம் கம்மியாக போடலாம். சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ஃப்ளேவர் எதுவும் இல்லாத அளவுக்கு ஆயில் எடுத்துக்கோங்க. ஸோ எவ்வளோதாங்க நம்மளுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். வீட்டிலே நாம் தேட்டர் டேஸ்ட்டில் பாப்கார்ன் எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ பாப்கார்ன் செய்யறதுக்கு இங்கே ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இப்போ குக்கர் நல்லா சூடாகட்டும். இப்போ குக்கர் நல்லா சூடாயிடுச்சு. நாம் எடுத்த ஒரு கப் பாப்கார்னுக்கு இந்த அளவுக்கு ஸ்லைஸில் நான் பட்டர் எடுத்திருக்கேன். இதை இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ பட்டர் நல்லா மெல்ட் ஆகிட்டு இருக்கு. ஃப்ளேமும் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இதில் நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ பட்டரும் ஆயிலும் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்ச அந்த சால்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே ஒரு கப் கார்ன் கெர்னல்ஸ் எடுத்து வச்சுருந்தோம், அதையும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கார்ன் கெர்னல்ஸை உப்பு, பட்டர், ஆயில் இதோட சேர்த்து எல்லாத்துக்கும் ஈக்குவலாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃப்ளேமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை ஃப்ளேம் இல்லாமல் மீடியமை விட கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுக்கோங்க உங்கள் குக்கரை. குக்கரோட கேஸ்கட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கட்டும். இப்போ கார்ன் கெர்னல்ஸ் எல்லாம் பாப் ஆக ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த டைமில் நாம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம் குக்கரை. நம்மளோட குக்கர் லிட்டை சாதாரணமாக இப்படி க்ளோஸ் பண்ணாலே போதும். குக்கர் வெயிட் எதுவும் போட தேவையில்லை நாம. ஸோ இப்போ உங்களுக்கு குக்கர்லேருந்து பாப்கார்ன்ஸ் எல்லாமே பாப் ஆக ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், டூ டு த்ரீ மினிட்ல பாப் ஆகிற சவுண்டும் கேட்குது. நம்ம பாப்கார்ன் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ பாப்கார்ன் வெடிக்கும் போது நீங்கள் குக்கரோட லிட்டை ஓப்பன் பண்ணாதீங்க. பாப்கார்ன் வந்து வெடிக்கிறது ஸ்டாப் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நாம் லிட் ஓப்பன் பண்ணலாம். ஒரு சில பாப்கார்ன் வந்து அந்த டைமில் தான் வெடிக்கும். ஸோ அதனால டூ மினிட்ஸ் கழித்து நீங்கள் லிட் ஆன் ஓப்பன் பண்ணுங்கள். டூ மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நான் லிட் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். எப்படி இருக்குது பாப்கார்ன் பாருங்கள்.
பாருங்க, ஒன்று ரெண்டு பாப்கார்ன் இப்போதான் வெடிக்குது. அதனால தான் நான் கேர்ஃபுல்லாக ஓப்பன் பண்ண சொன்னேன் நான். பாருங்க, எவ்வளோ சிம்பிளாக ரொம்ப சூப்பராக பாப்கார்ன் மொத்த பாப் ஆகி செம்ம சூப்பராக இருக்குது. எவ்வளோதான் வீட்டில் செய்ய வேண்டிய பாப்கார்னோட ப்ரொசீஜர். இதை ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நாம ஆற வச்சுட்டு சாப்பிடலாம். அப்போதான் நம்மளுக்கு கிறிஸ்பியாக இருக்கும் பாப்கார்ன். நாம போட்டது ஒரு கப் அளவுக்கு தான் கார்ன் கர்னல்ஸ். இப்போ பாருங்க எந்த அளவுக்கு நம்மளுக்கு பவுல் ஃபுல்லாக வந்திருக்கு. இந்த சிம்பிளான இந்த ரெசிபி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிச்சு சாப்பிடுவாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.